வணக்கம். இன்றைய mukkiya seithigal. குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளார். மேலும் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி ஐநாவில் உரையாற்ற உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தில்லியின் புதிய முதல்வராக அதிசி அவர்கள் இன்று பதவியேற்க உள்ளார் என்று ஆம் ஆத்மி கட்சி அறிவித்துள்ளது. இன்று இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. சென்னை உயர் நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் ஐந்து பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக கூடுதல் வாகனங்கள் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் ஒவ்வொரு பக்தரையும் காயப்படுத்தும் என்று காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களின் தரம் குறித்து மத்திய அரசின் உணவுத்துறை செயலர் சஞ்சீவ் சோப்ரா அவர்கள் ஆய்வு செய்தார். சென்னை மெட்ரோ ரயிலில் இரண்டாம் கட்ட மூன்றாவது வழித்தடத்தின் சுங்கம் தோண்டும் பணி அடையாறு வரை நிறைவு பெற்றுள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. திருவண்ணாமலையில் இன்று தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நேற்று பத்து இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் மற்றும் அதற்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விஐடி சென்னை வளாகத்தில் சர்வதேச டெக்னோ விஐடி டுவெண்ட்டி ஃபோர் என்ற தொழில்நுட்ப திருவிழாவின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் அரசு துறைகளில் அறுபத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேரும் தனியார் நிறுவனங்களில் ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி காமராஜ் கல்லூரியில் மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டும் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி இன்று நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் இன்று தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. திருச்சி பஞ்சப்பூர் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரண்டப்பள்ளியில் புதிய பேருந்து நிலையங்கள் அமைக்க நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருப்பதி கோவிலுக்கு நாங்கள் அனுப்பிய நெய்யில் எந்த குறைபாடும் இல்லை என்று ஏஆர் டெய்ரி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சென்னை நடுக்குப்பத்தில் மேம்படுத்தப்பட்ட மீன் அங்காடியை மக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் திருவண்ணாமலை இடையே இயக்கப்படும் மெமு ரயில்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது.
குழந்தைகளுக்கான புதிய ஓய்வூதிய திட்டத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தமிழக அரசின் பதினோரு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் முத்திரை திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திட்டப்பணிகளை முடித்து விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறை சாத்தியமில்லாதது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் அனைத்து பெண்களுக்கும் மாதம் இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குறுதியை தெரிவித்துள்ளது. தசரா பண்டிகையை முன்னிட்டு நெல்லை அரசு பூம்புகார் மையத்தில் கொலு பொம்மைகள் விற்பனை தொடங்கியது. மருதா நதி குண்டேரிப்பள்ளம் நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்திற்கான திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குவதில்லை என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இடையே ஆன்மீக சுற்றுலா படகு சவாரியை இயக்க தமிழ்நாடு கடல்சார் வாரியம் திட்டமிட்டுள்ளது. ஒரு கட்சியின் பேராசையை நிறைவேற்றுவதற்காக இந்திய ஜனநாயகத்தை வளைக்க முடியாது என்று ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.